அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் daily 10 question Tamil question தாங்க பார்த்துட்ருக்கோம். ஸோ அதுலேயும் நம்ம வந்து பார்த்தோன்னா ஸோ இலக்கியங்கள் நிறைய பார்த்துட்ருக்கோம். நம்ம அதில் சிற்றிலக்கியங்கள் தான் பார்த்துட்ருக்கோம். கிட்டத்தட்ட அது முடிகிற தருவாயில் இருக்கும். இதில் நம்ம குறவஞ்சி சார்ந்த அந்த தகவல்கள் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஓகே, ஏன்னா குறவஞ்சிகளும் 96 வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்றும் இல்லையா? ஸோ அது சார்ந்த தகவல் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்துக்கு பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, நம்ம லாஸ்ட் வீடியோவில் ஒரு கொஸ்டின் கொடுத்துருந்தோம். அதுக்கான ஆன்சர் என்னன்னு இப்போ பார்த்துடலாம் பாருங்கள். அதில் கேட்டிருந்த கொஸ்டின் என்ன, தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த என கூறும் நூல் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தோம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒன்றுங்க. ஓகேங்களா? தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த அப்படின்னு சொல்ல கூறக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா 10th old புக்கில் இருக்கும். இது சொல்லக்கூடிய நூல் பதிற்று 10 சி தாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? பதிற்று 10 தான் அது சொல்லுதுங்க. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்லுதுன்னா, ஏன்னா நம்மளுக்கு இது தெரிஞ்சிடும், தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்தன்னு பதிற்று 10 சொல்லுதுன்னு தெரிஞ்சிடும். ஆனால் கொஸ்டின் எப்படி கேட்டுருவாங்க, தீம்பிழி எந்திரம் பந்தல் வருந்த ஏன்னா பதிற்று 10 எதனை குறிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுருவாங்க. ஓகேங்களா? ஸோ கரும்பு பிழிய இயந்திரங்கள் இருந்த செய்தியை தான் பதிற்று 10 குறிப்பிடுதுங்க. ஓகேங்களா? அப்போவே கரும்பு பிழியறதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, சில இயந்திரங்களை வச்சுன்னு வந்திருக்காங்கன்றதான் என்ன பண்ணுது இந்த தீம்பிழி இயந்திரம் பந்தல் வருந்த அப்படின்னு சொல்லிட்டு பதிற்று 10 குறிப்பிடுது. ஓகே, இன்றைக்கான 10 கொஸ்டின்ஸ்குள்ளே போகலாம். நீங்கள் எப்பவும் போல் ஒரு பேப்பர் எடுத்துங்க, எப்பவும் போல் டெஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுங்க. ஸோ 10 கொஸ்டின்ஸ் போட்டுங்க. எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ இந்த டெய்லி 10 கொஸ்டின்ஸ், ஸோ கிட்டத்தட்ட நம்ம 30 கொஸ்டின்ஸை ரீச் ஆகிட்டு இருக்கோம். இந்த 10 கொஸ்டின்ஸ் பார்த்துட்டு வந்துக்கிறவங்களுக்கு இன்னொன்று 1 வீக் போட போகிறோம். இந்த 10 கொஸ்டின் பார்க்க போகிறவங்களுக்கு கண்டிப்பாக எக்ஸாம் ஹாலில் சாலிடாக சொல்கிறாங்க, கண்டிப்பாக நீங்கள் வந்து நிறைய கொஸ்டின்ஸ் நீங்கள் அட்டன் பண்ணுவீங்க. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ கண்டிப்பாக பார்த்து வர உங்களுக்கும் அந்த நம்பிக்கை இருக்கும். கண்டிப்பாக நிறைய கொஸ்டின்ஸ் நம்ம இதுலேருந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நல்லாவே போட்டு வர போகிறீங்க. ஓகேங்களா? சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, பெத்தலேகம் குறவஞ்சி. என்னதுங்க? ஸோ பெத்தலேகம் குறவஞ்சி அப்படின்னு நூலை பற்றி சான்றுகள் தான் பார்க்க போகிறோம். இதன் ஆசிரியர் தஞ்சை வேதநாயகம் பிள்ளை. இந்த பாட்டின் தலைவன் இயேசு, தலைவி வந்து சியோன் மகள். இது முற்றுருவமாக திகழ்வது தனிச்சிறப்பு. சூப்பர். இதுக்கான ஆன்சர் என்னதுங்க? அனைத்தும் சரி, டி தாங்க. ஓகேங்களா? ஏன்னா பெத்தலேகம் குறவஞ்சியோட ஆசிரியர் தஞ்சை வேதநாயகம் பிள்ளை, கரெக்டு தான். இந்த பெத்தலேகம் குறவஞ்சியோட ஆசிரியர் சார் தலைவன் வந்து பார்த்தீங்கன்னா இயேசு பெருமான், தலைவி வந்து பார்த்தீங்கன்னா சியோன் மகள். ஓகேங்களா? இதுவும் கரெக்டு தாங்க. இந்த நூல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முற்றுருவமாக இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இதனோட மிகப்பெரிய ஒரு சிறப்பு. ஓகேங்களா? அப்போ முற்றுருவமாக எழுதப்பட்ட நூல் எதுன்னு கூட கேட்டலாம், பெத்தலேகம் குறவஞ்சி. ஓகேங்களா? அப்போ எல்லாமே அங்கே சரியாக இருக்குது. நான் ரிப்பீட் பண்ணுறேன் பாருங்க. பெத்தலேகம் குறவஞ்சியோட ஆசிரியர் தஞ்சை வேதநாயகம் பிள்ளை, இதனோட தலைவன் இயேசு, தலைவி வந்து சியோன் மகள். இது வந்து முற்றுருவமாக திகழ்கிறது. அடுத்த செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கூற்றை கவனி, அதாவது இது வந்து தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட அந்த கூற்றுகள். ஓகேங்களா? டைப் பண்ண மறந்துட்டு இருக்கேன். அவர் சார்ந்த கூற்றுகள். ஓகேங்களா? பெற்றோர் தேவசகாயம் நானப்பு. 25 வயதில் குற்றால குறவஞ்சிக்கு நிகராக இதை ஏற்றினார். எது? பெத்தலேகம் குறவஞ்சியை. இவருடைய காலம் 17ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? ஸோ இதில் எது தவறாக இருக்குன்னு கெஸ் பண்ணுங்க. சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். 1 2 சரி, கூற்று 3 வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னா இவரோட பெற்றோர் வந்து தேவசகாயம் நானப்பு. யாரோட பெற்றோர்? தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட பெற்றோர் தேவசகாயம் நானப்பு, கரெக்டு தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 25 வயதிலே குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? யார் எழுதியிருப்பார்? திரிகூட ராசப்ப கவிராயர் எழுதியிருப்பாருங்களா?
அந்த குற்றால குறவஞ்சியோட அந்த அதுக்கு எதிராக என்ன பண்ணணும், பாடணும் அப்படின்ற நிகராக பாடணும் அப்படின்றதுக்காக பாடப்பட்டதான் வந்து பார்த்தோன்னா, சாரி எதிரான்னு சொல்லக்கூடாது, நிகராக பாடணுன்றதுக்காக பாடப்பட்ட பாடல் தான் அந்த பெத்தலேகம் குறவஞ்சி. ஓகேங்களா? ஆனால் இவருடைய காலம் வந்து பார்த்தோன்னா 18ஆம் நூற்றாண்டு. ஓகேங்களா? அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 சரி, ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சரி, அடுத்து நான் பார்க்கலாம் பாருங்க. தஞ்சை வேதநாயகம் நூல்களுடன் தொடர்பற்றது பாருங்க. தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட நூல்களோட தொடர்பற்றது தான் நமக்கு கொடுத்துருக்கோம். 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இதில் கெஸ் பண்ணுங்க பார்க்கலாம். ஸோ நேரம் பார்த்தோன்னே நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க, ஏன்னா தமிழ் எல்லாம் நல்லா படித்து வச்சுட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் டிங்க. ஸோ தமிழரசி குறவஞ்சி தான் வந்து பொருந்தாதது. ஏன்னா நாணத்தச்சன், நாண உலா, ஆரணாதிந்தம் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா யாரோட நூல்கள்? தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட நூல்கள். தமிழரசி குறவஞ்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஆ வரதநஞ்ச பிள்ளை. ஓகேங்களா? யாரோட நூல்ங்க? ஆ வரதநஞ்சைய பிள்ளையோட நூல் தான் தமிழரசி குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ நாணத்தச்சன், நாண உலா, ஆரணாதிந்தம் இது மூணு வந்து யாரோட நூல்? தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட நூல். ஓகேங்களா? டி தான் அப்படிங்க ஆன்சர். அடுத்து தமிழரசி குறவஞ்சியின் பாட்டுடை தலைவன் யார்? இப்போ தான் பார்த்தோம், ஆ வரதநஞ்சை பிள்ளை எழுதிய நூல் தான் தமிழரசி குறவஞ்சின்னு பார்த்தோம். அதனுடைய பாட்டுடை தலைவன் யார் அப்படின்றது தான் உங்களுக்கான கேள்வி. சூப்பர். இதனோட தலைவன் யாருங்க? சுவாமிமலை முருகன். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். அப்போ தமிழரசி குறவஞ்சியோட பாட்டுடை தலைவன் சுவாமிமலை முருகன். ஓகேங்களா? பெத்தலேகம் குறவஞ்சியோட பாட்டுடை தலைவன் தான் இயேசுபிரான். ஓகேங்களா? அதனால ஞாபகம் வச்சுங்க. அடுத்து கூற்றை கவனி. ஆ வரதநஞ்சைய பிள்ளை சார்ந்த கூற்றுகள் 3 கூற்றுகள் இருக்கு பாருங்க. ஸோ யாரெல்லாம் கரெக்டாக கெஸ் பண்ணுறீங்கன்னு பார்க்கலாம். சூப்பர், நேரம் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. இதுக்கான ஆன்சர் என்னன்னா ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். 1 2 சரி, கூற்று 3 வந்து தவறுங்க. ஓகேங்களா? ஏன்னு பார்க்கலாம் பாருங்க. இவருடைய பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாசாமி பிள்ளை வரதாயி. ஆமாங்க, கரெக்டுங்க, நல்லா ஞாபகம் வச்சுங்க. தஞ்சை வேதநாயகம் பிள்ளையோட பெற்றோர் தேவசகாயம் நானப்பு. ஆ வரதநஞ்ச பிள்ளையோட பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா அப்பாசாமி பிள்ளை வரதாயி. ஓகேங்களா? இவர் தாராமங்கலம் என்னும் ஊரை சேர்ந்தவர். ஆமாம், இதுவும் கரெக்டாக தான், தாராமங்கலம் அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் பாவலரேறு என்னும் பட்டம் பெற்றார். தவறுங்க. ஏன்னா பாவலரேறுனா பெருஞ்சித்திரனார். ஓகேங்களா? பாவலரேறுனா யாரை குறிக்கும்? பெருஞ்சித்திரனாரை குறிக்கும். இவர் என்ன பட்டம் வாங்கியிருப்பார்? புலவரேறு. ஓகேங்களா? ஸோ புலவரேறு அப்படின்ற பட்டம் வாங்கியவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆ வரதநஞ்சைய பிள்ளை. அப்போ பாவலரேறுன்னு வந்துடக்கூடாது, என்னன்னு வந்திருக்கணும்? புலவரேறுன்னு வந்திருக்கணும். ஓகேங்களா? பாவலரேறுனா பெருஞ்சித்திரனாரை குறிக்கும். அப்போ மூணாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால 1 2 சரி, ஏதாங்க இங்கே இதுக்கான ஆன்சர். நான் ரிப்பீட் பண்ணுற பாருங்க. ஸோ ஆ வரதநஞ்ச பிள்ளையோட பெற்றோர் அப்பாசாமி பிள்ளை வரதாயி, தாராமங்கலம் அப்படின்ற ஊரை சேர்ந்தவர். இவர் பாவலர் ஏறு இல்லைங்க, புலவர் ஏறு அப்படின்ற பட்டத்தை வந்து வாங்கியிருப்பார். அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஆ வரதநஞ்சைய பிள்ளைக்கு தங்கத்தோடா பரிசு வழங்கியவர் யார்? ஸோ வரதநஞ்சைய பிள்ளைக்கு தங்கத்தோடா பரிசு வழங்கியவர் யார்? ரொம்ப முக்கியங்க இது. சூப்பர், யாருங்க? நமச்சிவாய முதலியார். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ ஆ வரதநஞ்சைய பிள்ளைக்கு நமச்சிவாய முதலியார் தான் என்ன பட்டத்தை வாங்கியிருப்பார்? தங்கத்தோடா அப்படின்ற பரிசு வந்து என்ன பண்ணியிருப்பாரு? வழங்கியிருப்பார். ஓகேங்களா? ஸோ தங்கத்தோடா அப்படின்ற பரிசு வழங்கியவர் யாருங்க? நமச்சிவாய முதலியார் தான் வாங்கியிருப்பார் தங்கத்தோடா.
அடுத்து உமா மகேஸ்வரர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க தமிழரசி குறவஞ்சியை யார் தலைமையில் அரங்கேற்றினார்? பாருங்க, தமிழரசி குறவஞ்சி அரங்கேற்றது யாருங்க? வரதநஞ்சைய பிள்ளை. நம்மளுக்கு தெரியும். யார் கேட்டுன்னு இருப்பாங்க? உமா மகேஸ்வரனார் வரதநஞ்சைய பிள்ளை கிட்ட கேட்டிருப்பார். அதுக்காக தான் இவர் தமிழரசி குறவஞ்சி எழுதியிருப்பார். அது யார் முன்னிலையில் வந்து அரங்கேற்றிருப்பார்? இதுதான் உங்களுக்கான கேள்வி. ஸோ இந்நேரம் நீங்கள் ஆன்சர் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. நாணையார் அடிகள் ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ கரந்தை தமிழ்ச்சங்கத்தோட வெள்ளி விழா அப்போ என்ன பண்ணியிருப்பாருங்க? நாணியார் அடிகள் தலைமையில் என்ன பண்ணியிருப்பார்? இந்த தமிழரசி குறவஞ்சி வந்து அரங்கேற்றிருப்பார். ஓகேங்களா? கேட்டது யாரு? உமா மகேஸ்வரனார். எழுதுனது யாரு? ஆ வரதநஞ்சைய பிள்ளை. யார் தலைமையில் அரங்கேற்றுறாரு? நாணியார் அடிகள் தலைமையில் அரங்கேற்றுறார். ஓகேங்களா? எப்போ? கரந்தை தமிழ்ச்சங்கத்தோட வெள்ளி விழா வைப்போம். எல்லாமே முக்கியமான பாயிண்ட், நல்லா ஞாபகம் வச்சுங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எட்டாவது கொஸ்டின். திரிகூட ராசப்பாவின் கவிதை கிரீடமாக விளங்குவது எது? பாருங்க, திரிகூட ராசப்ப கவிராயரோட ஒரு கவிதை கிரீடமாக வழங்க இருக்கக்கூடிய அந்த நூல் எது? சூப்பர், நேரம் நீங்கள் கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. திருக்குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? சி தாங்க இதுக்கான ஆன்சர். சரிங்களா? ஏன்னா திருக்குற்றால உலா, திருக்குற்றால மாலை, திருக்குற்றால பிள்ளைத்தமிழ் இதுவும் யாரோட நூல் தான்? திரிகூட ராசப்பா கவிராயரோட நூல்கள் தான். ஆனால் அதில் திருக்குற்றால குறவஞ்சி மட்டும்தான் இவரோட கவிதை கிரீடமாக இதுவரை வந்து விளங்கக்கூடியதாக இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா ஞாபகம் வச்சுங்க. திரிகூட ராசப்பாவோட கவிதை கிரீடமாக விளங்கக்கூடிய நூல் வந்து பார்த்தீங்கன்னா திருக்குற்றால குறவஞ்சி. அடுத்து மதுரை விசயரங்க சொக்கலிங்கர் விருப்பத்திற்கு இணங்க ராசப்ப கவிராயரால் பாடப்பட்டது எது? பாருங்க, மதுரை விசயரங்க சொக்கலிங்கர் விருப்பத்திற்கு இணங்க நம்ம திரிகூட ராசப்ப கவிராயரால் பாடப்பட்டது எது? சூப்பர், அதே தாங்க திருக்குற்றால குறவஞ்சி. ஓகேங்களா? ஸோ திருக்குற்றால குறவஞ்சி தான் யார் கேட்டுன்னு இருப்பார்? மதுரை விசயரங்க சொக்கலிங்கர் கேட்டதற்கு இணங்க தான் என்ன பண்ணியிருப்பார்? திரிகூட ராசப்ப கவிராயர் பாடியிருப்பார். அப்போ நல்லா ஞாபகம் வச்சுங்க, அங்கே உமா மகேஸ்வரனார் ஆ வரதநஞ்ச பிள்ளையை கேட்டிருப்பார். அதனால நாணியாரடிகள் தலைமையில் தமிழரசு குறவஞ்சியை வந்து என்ன பண்ணியிருப்பார்? கரந்தை தமிழ்ச்சங்கத்தோட வெள்ளி விழாவப்ப அரங்கேற்றிருப்பார். இங்கே வந்தீங்கன்னா யார் கேட்கறது? மதுரை விசயரங்க சொக்கலிங்கர் வந்து யார்கிட்ட கேட்குறாரு? திரிகூடராசப்ப கவிராயர்கிட்ட கேட்குறாரு. அதனால தான் அவர் எதை எழுதுறாரு? திருக்குற்றால குறவஞ்சியை வந்து எழுதுறாரு. ஓகேங்களா? சரிங்க. ஸோ இதோட பாட்டோட தலைவன் நம்மளுக்கு தெரியும், திருக்குற்றாலநாதர். திருக்குற்றாலநாதர் தான் இதனோட பாட்டோட தலைவன். ஸோ திருக்குற்றாலநாதரோட கோயிலில் வித்வான் அப்படின்றதா வந்து பார்த்தீங்கன்னா யார்? திரிகூடராசப்ப கவிராயர் அழைக்கப்படுறாரு. திருக்குற்றாலநாதர் கோயில் வித்துவான். ஸோ திருக்குற்றாலன் வந்தாலே நீங்கள் திரிகூடராசப்ப கவிராயர் தான் நீங்கள் வந்து எடுக்கணும். ஓகேங்களா? ஸோ இவரோட ஊர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி. அது இங்கே அப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ திரிகூடராசப்ப கவிராயரோட ஊர் வந்து திருநெல்வேலி. ஓகேங்களா? சரி, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. கரந்தை தமிழ்ச்சங்கத்தால் ஆசிரியர் பட்டம் பெற்றவர் யார்? கரந்தை தமிழ்ச்சங்கத்தால் ஆசிரியர் பட்டம் பெற்றவர் யார்? ஸோ கெஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. ஏன்னா கரந்தை தமிழ்ச்சங்கத்தோட வெள்ளி விழா அப்போ தான் தமிழரசு குறவஞ்சி ஒருத்தர் என்ன பண்ணியிருப்பார்? அரங்கேறியிருப்பார் நாணியாரடிகள் தலைமையில். அப்போ அவராக தாங்க இருப்பார். யார்? ஆ வரதநஞ்சைய பிள்ளை. ஓகேங்களா? கரந்தை தமிழ்ச்சங்கத்தால் ஆசிரியர் பட்டம் பெற்றவர் ஆ வரதநஞ்சைய பிள்ளை. அதனால தான் என்ன பண்ணுறாரு? அங்கே வெள்ளி விழா அப்போ தன்னோட தமிழரசு குறவஞ்சி நூலை வந்து என்ன பண்ணுறாரு? அரங்கேற்றார். ஓகேங்களா? சரி, அடுத்து உங்களுக்கான கேள்வி பாருங்க. விரைந்து கவி பாடுவதில் வல்லவர் யார்? ஸோ விரைந்து கவி பாடுவதில் வல்லவர் யார்?
ஸோ 4 ஆப்ஷன்ஸ் இருக்குது. தஞ்சை வேதநாயகம் பிள்ளை, ஆ வரதநஞ்ச பிள்ளை, திரிகூடராசப்ப கவிராயர், நாணியாரடிகள். இதனோட ஆன்சர் என்ன அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லைனா வெயிட் பண்ணுங்கள், நான் நெக்ஸ்ட் வீடியோவில் இதுக்கான ஆன்சரை கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்தவங்க அப்படியே போகிறதுக்கு முன்னால் என்ன பண்ணுங்கள், அந்த லைக் பட்டன் ஒரு ப்ரெஸ் பண்ணிட்டு போயிடுங்கப்பா. அப்புறம் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்கப்பா. Thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன்.